இப்படி கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே, இப்படி வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் புலம்புற மாதிரி தான் பாகிஸ்தானோட deputy prime minister Ishaq Dar ஒரு சூப்பரான விஷயத்த வந்து பண்ணியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இவ்வளவு நாள் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டு இருந்தாரு? இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை நான் தான் நிறுத்தினேன், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை முடிவுக்கு வர்றதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு அவர் பாட்டுக்கு பேசிட்டு வந்துட்டு இருந்தாருங்க. ஆனா இந்த கருத்தை இவ்வளவு நாள் இந்தியா மட்டும்தான் மறுத்துட்டு இருந்தோம். இப்ப பாகிஸ்தானோட ஃபாரின் மினிஸ்டரான இஷாக் தாரும் இந்த கருத்தை வந்து மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப பாகிஸ்தானோட ஃபாரின் மினிஸ்டர் இஷாக் தார் வந்து அல் ஜசீராக்கு ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்திருந்தாரு. அதுல வந்து அவர்கிட்ட கேட்ட கொஸ்டினுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில இந்தியா ஒரு விஷயத்துல மட்டும் தெளிவா இருந்தாங்க. இந்த பிரச்சனையில தேர்ட் பார்ட்டியோட மீடியேஷன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப தெளிவா வந்திருந்தாங்க. அதனால இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை எங்க ரெண்டு பேர்னாலையும் தான் வந்து முடிவுக்கு வந்துச்சு. இந்தியா பொறுத்த வரைக்கும் எங்க கூட ஆன பிரச்சனைய ஒரு பைலேட்ரல் இஷ்யூவா தான் வந்து பார்த்தாங்க. இதை நான் எப்படி தெரியுமா வந்து சொல்றேன், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில நாங்க வந்து அமெரிக்கா கிட்ட ஒரு சில ஹெல்ப் வந்து கேட்டிருந்தோம். ஜூலைல கூட வந்து அமெரிக்காவோட state secretary Marco Rubio meet பண்ணி நான் வந்து பேசியிருந்தேன். அப்போ கூட அவர்கிட்ட நான் வந்து பேசும்போது என்ன வந்து சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்தியா வந்து பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னாரு அப்படின்னா, இந்தியா வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க, இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைய பைலேட்ரல் இஷ்யூவா மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா இருக்காங்க அப்படின்னு அவர் ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. அதுல இருந்துனா நான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில இந்தியா வந்து தேர்ட் பார்ட்டி மீடியேஷனை விரும்பலன்னு சொல்லி. அந்த அளவுக்கு இந்த விஷயத்துல இந்தியா ரொம்ப தெளிவா இருந்தாங்க அப்படின்னு இஷாக் தார் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவுடனே தான் நமக்கு ரொம்ப ஆச்சரியமா வந்து போயிடுச்சு. இவர் இப்ப மட்டும் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லல, இதுக்கு முன்னாடி கூட ஒரு தடவை என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை முடிவுக்கு வர்றதுக்கு நாங்க தான் காரணம், இந்தியா எங்க மேல அட்டாக் பண்ண உடனே எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அதனால நாங்களா இந்தியா கிட்ட போய் வாலண்டரியா நாங்க வந்து சொன்னோம், தயவு செய்து சீஸ்ஃபயரை வந்து அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் ரெண்டு நாடுகளும் சேர்ந்து சீஸ்ஃபயரை வந்து அனௌன்ஸ் பண்ணோம். அதனால இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு நாங்க தான் காரணம், நாங்க தான் இதை இனிஷியேட் பண்ணோம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு தடவை இதே மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப திரும்ப இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைக்கு முடிவுக்கு வந்ததுக்கு அமெரிக்கா காரணம் இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்துற மாதிரி திரும்ப இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. ஆனா இஷாக் தார் சொன்ன இந்த ஒரு விஷயம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு பெரிய சாக்கா வந்திருக்குங்க. ஏன்னா இவ்வளவு நாள் மனுஷன் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை தான் என்னால நிறுத்த முடியல, அட்லீஸ்ட் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்ததுக்கு நான் தான் காரணம் சொல்லிக்கிறேன்னு சொல்லி பல தடவை வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அந்த ஒரு கருத்தை இவ்வளவு நாள் இந்தியா தான் மறுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாகிஸ்தான்ல உள்ள முக்கியமான தலைவரும் மறுத்திருக்காரு அப்படின்னா கண்டிப்பா இது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய பல்பு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதை வந்து அமெரிக்கா எப்படி பார்க்க போறாங்கன்னு தெரியல. ishaq dar அவர்கள் இந்த ஒரு கருத்தை சொன்னதை விட இந்த சொன்ன டைமிங் தாங்க ரொம்ப முக்கியமா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபும் பாகிஸ்தானோட ராணுவ தளபதி அசீம் முனீர் அவர்களும் அமெரிக்காவுக்கு பயணம் போக போறாங்களாம். அங்க போய் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எல்லாம் வந்து மீட் பண்ண போறாங்களாம். அப்படிலாம் இருக்கும்போது ishaq dar அவர்கள் இந்த மாதிரி அமெரிக்காவை கிண்டல் பண்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. இது அமெரிக்கா எப்படி பார்க்க போறாங்கன்னே தெரியல. ஏன்னா நம்ம அமெரிக்காவை எதிர்த்தா அது பெரிய விஷயமே இல்லை. அமெரிக்கா என்ன பண்ணாலும் நம்ம கவலைப்படவே மாட்டோம். ஆனா பாகிஸ்தான் அப்படி அமெரிக்காவை எதிர்க்கவே முடியாது. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்க அப்படின்னா, அமெரிக்கா என்ன சொன்னாலும் அமெரிக்காவுக்கு ஜால்ரா தட்ட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஜால்ரா தட்டுறதுனாலதான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசு கொடுக்கணும், அவர் மட்டும் இல்லைன்னா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை முடிவுக்கே வந்திருக்காது, அவர் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாருன்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் அமெரிக்காவுக்கு சோப்பு போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அந்த விஷயம் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ishaq dar இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்திருக்காருங்க. இவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது பாகிஸ்தான்ல இனி என்னென்னலாம் பிரச்சனை போய்கிட்டு இருக்கோ தெரியல. ஆக மொத்தம் ட்ரம்ப் அவர்களுக்கு கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியாதாங்க வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்கு அவர் எப்படி ரியாக்ட் பண்றாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.